விலை உயர்ந்த மோதிரத்தில் விலை உயர்ந்த கல், ரத்தினக்கல் பதித்திருந்தார் பாரசீக மன்னர். ஒரு நாள் அவர் முசெல்லா மசூதிக்கு பிரபுத்துவ நண்பர்களுடன் உலா போனார். அங்கே வேடிக்கை காட்ட விரும்பினார். மசூதியின் பிரம்மாண்டமான குவி மாடத்தின் உச்சியிலே தனது மோதிரத்தை நிலைநிறுத்தச் சொன்னார். நிலைநிறுத்தப்பட்டது. ஆர்ப்பாட்டமாக அறிவித்தார், இந்த மோதிர வட்டத்தின் வழியாக அம்பு எய்பவருக்கு அதுவே சொந்தம். நானூறுக்கும் மேற்பட்ட வில்லாளர்கள் வந்தார்கள், முயன்றார்கள், முடியாமல் தவறவிட்டார்கள், தவித்து நின்றார்கள். அந்த நேரத்தில் அருகிலுள்ள கட்டடத்தின் மேற்கூரையில் மொட்டை மாடியில் இதை பற்றியெல்லாம் எதுவும் தெரியாமல் வில்வித்தை பயிற்சி எடுத்துக் கொண்டிருந்தான் சிறுவன் ஒருவன். ஆங்காங்கே தாறுமாறாக வில்லை விட்டு கொண்டிருந்தான். அப்படி அவன் விட்டு கொண்டிருந்த அம்பிலே ஒன்று தென்றலிலே மிதந்தபடி பயணம் செய்து ஆகாச அதிர்ஷ்டவசமாக மோதிர வளைய வட்டத்திற்குள்ளே பாய்ந்து நிற்க இன்ப அதிர்ச்சியுற்ற அரசனும் அது யாரென கண்டு கொண்டு வர சொல்ல அவனும் கொண்டு வரப்பட பாராட்டு மழையிலே நனைந்தபடி பையன் அரச மோதிரத்தை அன்பளிப்பு அச்சாரமாக பெற்றான். பெற்ற வேகத்திலே என்ன செய்தான் தெரியுமா? தனது வில் அம்புகளை தீயிலே இட்டு எரித்து விட்டான். இனி வில் விட போவதில்லை எனவும் அறிவித்து விட்டான். ஏனென்று கேட்க அவன் சொன்னானாம், என் முதல் பெருமை அப்படியே மாறாதிருக்கட்டும். அதிர்ஷ்டத்தை அதிர்ஷ்டமாகவே எடுத்துக் கொள்பவன் அதிர்ஷ்டசாலிதான். அதிக நேரம் இருக்காது அதிர்ஷ்டம், அதிக தூரம் வராது சிபாரிசு, உடனே கிடைத்து விடாது உதவி, உடனிருந்து உயர்த்தாமல் விடாது தன்னம்பிக்கை.